பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான்

உரை தருள்வானே ஞானம் உரை தருள்வானே இதாறு தூங்க படைத்திடுவானே பாடல் எண் நாற்பத்தி மூன்று கோடான மேருமலை என துவங்கும் மாதானி திருப்புகழ் சீர்காழிக்கு அருகில் உள்ள பச்சை மாதானம் என்ற ஊர் திருப்புகளில் அருணகிரியார் போற்றும் மாதானையாகும் இங்கே ஒரு முருகன் கோயில் உள்ளது அப்பர் சுவாமிகள் தேவார வைப்பு தலமாக இதனை பாடுகிறார் இவ்வூரில் திருமால் பூஜித்த விஷ்ணுவல்லபேஸ்வரர் ஆலயம் உள்ளது அப்பர் சுவாமிகளுக்கு தனி கோயில் அமைந்திருக்கிறது கோடான மேருமலை தனமானார் சிவன் கையில் வில்லாக வளைதலை பெற்ற அது சிகரங்களைக் கொண்ட மேருமலை ஒத்த குகைகளை உடைய மாதர்களின் கோமாளமான வலைக்கு உடலாதி கொண்டாட்டமான சந்தோஷகரமான வலையிலைப்பட்டு தெரியாமல் நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான் நாளுக்கு நாள் மேன்மை சிறப்பும் மகத்துவமும் பெருகி உண்டாகவே நாயேனே ஆள நினைந்திட உணாதோ அடியேனி இனி நார்ந்தருள நினைத்திடக்கூடாதா நினைத்தருள்வோனே நான் ஈடேறும்படியாக ஞான உபதேசம் செய்து அருளினவனே ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே ஈராறு பனிரண்டு புயங்களை கைகளை கொண்டவனே மாடேறும் ஈசரதமுக்கு இடியோனே ரிஷபத்தில் ஏறுகின்ற சிவபெருமானுக்கு இனியவனே மாதானை ஆறுமுகப் பெருமாளே மாது ஆனை மாதாகிய தேவசேனைக்கு பெருமாளி ஆறுமுக பெருமாளி அல்லது மா தானே ஆறுமுக பெருமாளி சிறந்த சேனைகளை கொண்ட தேவ சேனைகளுக்கு பெருமாளி அடியணி நீ ஆண்டர்களுடன் கூடாதா நினைத்த